வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 20ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உட்பட 48 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமக்காக நாடாளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உதவி பொதுச் செயலாளரும் தகவல் அதிகாரியுமான ஹன்சா அபயரத்ன இந்த விவரங்களை வழங்கியுள்ளார். அதன்படி இந்த 48 பேரில் 13 பேர் கடந்த மார்ச் மாதம் முதல் தமது கொடுப்பனவை நிறுத்துமாறு, 16 பேர் ஏப்ரல் மாதம் முதல் நிறுத்துமாறு கோரியுள்ளன. மீதமுள்ளோர் மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் இருந்து எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்த கோரியுள்ளன. மேலும் அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகர், வசந்த சமரசிங்க, அனில் ஜெயந்த, தம்மிக பட்டவெந்தி, நாமல் கருணாரத்ன மற்றும் உபாலி சமரசிங்க ஆகியோர் கடந்த செப்டம்பர் மாதம் முதலே தமக்கு எரிபொருள் கொடுப்பனவு தேவையில்லை என நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளன. இதேவேளை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மாதாந்த கொடுப்பனவுகளாக 54,285 ரூபாவும், மாதாந்த வரவேற்பு கொடுப்பனவாக 1000 ரூபாவும், தொலைபேசி கொடுப்பனவாக 50,000 ரூபாவும், போக்குவரத்து செலவு கொடுப்பனவாக 15,000 ரூபாவும், அலுவலக கொடுப்பனவாக 1,00,000 ரூபாவும் மற்றும் நாடாளுமன்ற வருகை கொடுப்பனவாக 2,500 வழங்கப்படுகின்றன. இவற்றுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாவட்டத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் இடையிலான தூரத்தின் அடிப்படையில் எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. அதே நேரம் தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கு மாதாந்தம் 419.76 லிட்டர் டீசல் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மதுவரி திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களில் 20 முதல் 30% மோசடியாளர்கள் என இலங்கை மதுவரி திணைக்கள ஆணையாளர் NH Premaratne தெரிவித்துள்ளார். எனினும் கடந்த காலங்களில் எவ்வாறு செயல்பட்டார்களோ அவ்வாறே தற்போதும் செயல்பட்டு வரும் நிலையில் குறித்த பழமையான பழக்கத்தை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அகில இலங்கை மதுவரி திணைக்கள உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் 74வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பொருளாதாரம் மற்றும் அரச வருமானத்தை ஈட்டித்தரும் துறையில் மதுவரி திணைக்களமும் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பாண்டில் 242 மில்லியன் ரூபாய் என்ற லாப இலக்கை மதுவரி திணைக்களம் அடைந்துள்ளதாகவும் இந்த லாபத்தை மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும் என்றும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மதுபான உற்பத்திகளை தடுப்பது மற்றும் அனுமதி பெற்ற மதுபான நிலையங்களிடமிருந்து வரிகளை பெறுவது திணைக்களத்தின் பிரதான பணி என்றும் இலங்கை மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நகர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையில் 20 போதை மாத்திரைகளுடன் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் 17 மற்றும் 18 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவல்களின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பலாலி வீதி புன்னாலை கட்டுவான் பகுதியில் பெண் ஒருவரது தங்கச் சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் குறித்த பெண் அந்த வீதியில் நடந்து கொண்டிருந்த போது ஒந்துருடியில் வந்த குறித்த சந்தேக நபரை அந்த பெண்ணின் சங்கிலியை அறுத்து சென்றுள்ளார். இந்நிலையில் இது குறித்து சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைகளின் அடிப்படையில் சம்பவம் இடம்பெற்ற 24 மணி நேரத்துக்குள் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரை சுன்னாகம் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் தமக்கு எதிரான வழக்கை வழக்கு தீர்ப்பு வரும் வரை இடைநிறுத்திக் கொள்ளும் வகையில் நிதி செலுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசாங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குறித்த இழப்பீடுகளை வட்டியுடன் திருப்பி செலுத்துவதற்கு விடுத்த கோரிக்கையை பரிசீலிப்பதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவை கோடிட்டு கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் அந்த ஆணைக்குழுவின் உறுப்பினர் ஒருவரை தொடர்பு கொண்டு வினாவிய போது இதற்கு பதிலளித்த அவர், வழக்குகளை இடைநிறுத்துவதற்கு உரிய தொகையை ஆணைக்குழு நிர்ணயம் செய்து பிரதிவாதிகளுக்கு அறிவிக்கும் முறை இருப்பதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் வழக்கு ஒன்று 10 அல்லது 15 வருடங்களுக்கு நீண்டு செல்லும் என்ற அடிப்படையில் பிரதிவாதி உரிய தொகையை செலுத்தி வழக்கை இடைநிறுத்திக் கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனினும் இது குறித்த வழக்கை முழுமையாக ரத்து செய்யும் என்று அர்த்தமில்லை என்றும் பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வழக்கை குறிப்பிட்ட காலத்துக்குள் இடைநிறுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு மாத்திரமே என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனாலும் குறித்த காலப்பகுதிகளுக்குள் குற்றம் சுமத்தப்பட்டவர் மீண்டும் தவறிழைத்தால் குறித்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் விசாரணையில் தவறு நடந்தமைக்கான ஆதாரம் கண்டறியப்பட்டால் நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்ய கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்றும் ஆணைக்குழுவின் உறுப்பினர் தெரிவித்தார். நிதி இழப்பை வட்டியுடன் செலுத்தினால் வழக்கில் செலவிடப்படும் நேரத்தையும் அதை தொடர தேவையான நிதியையும் சேமிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் 11 மாவட்டங்களில் டெங்கு பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு நுளம்புகளின் இனப்பெருக்கம் அதிகரித்துள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் பிரசீலா சமரவீர தெரிவித்தார். இந்த வருடம் இதுவரையான கால பகுதி வரையில் 40,392 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடனும் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு டெங்கு நுளம்புகள் பரவுவதை கட்டுப்படுத்த சிறந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 35 மலேரியா நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. மலேரியா நோயினால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் இலங்கை மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புவோரிடமிருந்து மலேரியா நோய் அடையாளம் காணப்படுவதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. 0712841767 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் மலேரியா தொடர்பான தகவல்களை பெற முடியும் என்றும் விசேட வைத்திய நிபுணர் இந்துவரி குணரத்ன கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கும் நான் மலரவன். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை பிரதான செய்திகளில் உலக செய்திகள். போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இசால்ட் அல் ரிஸ்க் தெரிவித்துள்ளார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம்புரள செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாக அவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. காசா முழுவதிலும் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 18 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 19ஆம் தேதி காலை முதல் காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல்களை முன்னெடுத்தது. சமீபத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கமாஸ் தளபதி ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் பெண் ஒருவர் உட்பட மொத்தமாக 18 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தெற்கு காசாவின் கிழக்கு கான் யூனிஸில் குறித்த 12 வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
காசாவிற்கு உதவி வழங்குவதை இஸ்ரேல் நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. காசாவிற்கு உதவி வழங்குவதை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகமான BBC செய்தி வெளியிட்டுள்ளது. கமாஸ் ஒப்பந்தத்தை வெளிப்படையாக மீறியதைத் தொடர்ந்து அரசியல் பிரிவுகளின் உத்தரவின்படி காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதை மறு அறிவிப்பு வரை நிறுத்தி வைத்துள்ளதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரம் நம்மோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.